இன்றைக்கு lakshan பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு அவருக்கு வந்து நோர்வேயிலிருந்து ஒரு போன் வந்து கிஃப்டா வந்திருக்கு தம்பிக்கு.
ஓ ஓ ஓ
ஆஹ் குமாரன் அண்ணே, குமாரன் அவருக்கு வந்து நன்றி சொல்லலாம் அப்படின்னு சொன்னார்.
ஓ ஓ
ஆஹ் அண்ணா நீங்க நன்றி சொல்லுங்க அண்ணாண்டு. அந்த அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா lakshan தம்பி வந்து அந்த அண்ணாவுக்கு நன்றி சொல்றாரு. சொல்லுங்க.
குமாரன் ತುಂಬ ಕುಮಾರ ನಂದಿಯನ ಕುಮಾರ
Anu Anu அண்ணா சரி சரி, எனக்கு ஓகே, நன்றி இல்லை அதே இல்லை, நம்ம தம்பி அண்ணன் தம்பி சரியா? சரி ஓகே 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 சரி சரி. என்ன என்ன தம்பி சொல்றேன்?
கொழும்பு சைட்ல இருந்து கதிராமத்துக்குலாம் போயிட்டு வந்தீங்க.
ஆ
அவன் என்ன சொல்றான் வணங்கிதா?
கடையில குடிக்க.
எப்படி
இப்ப நீங்க சொன்னதுக்காக சொல்றாரு. கொழும்பு சைடுக்கு கிராமம் போயிட்டு சொல்றாரு. கிராமம்.
பாருங்க, நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி நான் கொழும்பு இருந்து கதிராவல் அமைச்சது நீங்க என்ன தம்பி கேட்கான்.
ஓ ஓ
கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கடவுளே, நான் கதைச்ச கதை கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் வேதனை இருக்கு, கஷ்டம் வர்றதா?
என்ன ஆ நீங்க தானே தூரத்துக்கு போனா கிரகத்துக்கு போறாரு.
நம்ம தூரத்தா தூரத்துக்கு தூரத்துக்கு ஒரு கஷ்டம் இல்ல.
ஓ
சரி ஓகே ஓகே, நான் தான் மிக மன்னிச்சு கொள்ளுங்க. சரி, ஆ எல்லாரையும் ஒருமிக்க பார்த்தா ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ
அது அதுதானே ஒரு கவலையா இருக்கும். அனுஷ் அண்ணா, Anu அண்ணா, நெலிஷ் அண்ணா, நம்ம எல்லாரும் ஒரே வீடியோல வரணுமா?
ஆ அப்படி சொல்றாரு.
எப்படி சொல்றேன்? என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anu mnf. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய பிரதேசத்தில் நின்று இருக்கோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு மாதத்திற்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறீங்களா இருந்தால் பார்த்துருப்பீங்க. lakshan தம்பியை வந்து நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த தம்பியோட பிறந்த நாள் இன்றைக்கு இன்றைக்கு இருபதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நாங்கள் வாரதாக வந்து ரெடியாகி இருந்தாங்க. ஃபுல்லாக வந்து மழை மழை விடும் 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 பார்த்துட்டு இருந்தோம். மழை விடுற மாதிரி இல்லை. இப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மணி ஆகுது. இன்னும் இன்னுமே நம்ம இருந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து கேக் வெட்ட மாட்டோம், இருட்டாயிரம் அப்படின்ட்டு கேக் வெட்டுறதுக்காக வந்திருக்கோம். இதில் நிற்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்முடைய நண்பன், பள்ளி பருவத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒன்றாவே தெரிகிறோம். இவருடைய பேர் வந்து அவங்களே அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். பேர் நெலிசன், சுஜி, பேர் சது, காஜு காஜு.
நெல்சன் சுஜி சாது ராஜு.
ஓகே, பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் வந்து நம்மளுடைய நண்பர்களும் நம்மளுடைய சொந்த பந்தங்களும் தான். lakshan தம்பிக்கு கேக் ஓட்டுறதுக்காக வேண்டி இவர்களும் ஆவலோட வந்துருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு உடல் ரீதியாக வந்து ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஆளாக இருந்தாலும், ஆனால் அவர் ஒரு மன ரீதியாக வந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு வைராக்கியமான ஆளும் ஒரு முயற்சியுடைய ஆளும் தான் சொல்லணும். பைக் வர கொஞ்சம் சைட் கொடுங்க, அப்படியே போட்டும்.
அப்படியே முயற்சியுடைய ஆள் நான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டான், பயிர் செய்கிறது, தொழில் செய்கிறது, ஏதாவது செய்து கொண்டே இருப்பான். உண்மை அது மட்டும் இல்லை, உண்மையில வந்த தம்பிக்கு என்னோட நல்ல ஒரு அன்பு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாம் அந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோக்கள் ரிலேட்டிவாக போட்டு கொண்டிருக்கும் போது என்னுடைய வீடியோக்களை பார்த்து அண்ணா எனக்கும் யூடியூப் சேனல் திறந்தாங்க, எனக்கு டிக்டாக் திறந்தாங்க, நான் வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அப்போ அந்த வகையில் வந்து அவனுக்கு வந்து யூடியூப் டிக் டிக்டாக்லாம் வந்து திறந்து கொடுத்தது நான் தான். இப்போ என்ன சொன்னால் நான் சொல்கிறதுக்கான காரணம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அவன் ஒரு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு ஆளாக இருந்தாலும் உண்மையிலே மனம் ரீதியாக வந்து ஒரு முயற்சி வைராக்கியம் கொண்ட ஒரு உண்மையிலே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தம்பி. அந்த தம்பியை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அவர் உள்ளா நிற்பார், அவருக்கு நாங்கள் வார விஷயம் தெரியாது. அப்போ உண்மையில வந்து சந்தோஷப்படுவான். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகளவான மழை வீழ்ச்சி வந்து தற்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த வகையில் வரும்போது நாங்கள் சில சில காட்சிகள் எடுத்திருந்தோம், பார்த்துருப்பீங்க. அந்த வீதி ஓரமாக வந்து தண்ணீர் எல்லாம் வந்து நீர் நிரம்பி கொண்டிருக்குது. நாளை தினம் வந்து உண்மையிலே வந்து வெள்ளப்பெருக்கு போடும் என்பதில் ஒரு எந்த விதமான ஐயமும் இல்லை. சரி ஓகே, நம்ம கேக் வெட்டுறதுக்காக தம்பியை சந்திக்க போக போகிறோம். தம்பியோட எல்லாமே வந்து பேசலாம். வேற ஏதாவது என்னம்மா என்ன பேசிக்கொள்ள விரும்ப விரும்புறீங்களா?
வேற தேசத்துல நாளைக்கு வெள்ளம் தான் வரும்.
அதான் நாளைக்கு மீன் பிடிக்க இறங்குறானா கட்டையோட என்னம்மா சுஜியா தான்.
கட்டுள்ள நாளைக்கு.
நம்ம இறங்குறான் மீன் பிடிக்க.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொள்ளணும். இவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து இவங்களோட பேரெல்லாம் சொல்லித்தாங்க. நான் இவரை வந்து சொல்லியிருந்தேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில வந்து சின்ன வயசு, நாங்கள் நேசரி பருவம் தொட்டு இப்போ வரைக்கும் ஒன்றா தான் தெரிகிறோம், ஒன்றா தான் படிச்சு. ஆனால் இடையில வந்து பள்ளியை வந்து இவன் விட்டு தான் விட்டதுக்கான காரணம் ஒரு வகையில் நானும் தான். அது நிறைய கதை, அதை வந்து ஒரு தனி எபிசோடாகவே போடலாம், அது அப்படி ஒரு பெரிய கதை. அதில் அடுத்தது இவர் வந்து நம்மளோட மாமிட மகன் அத்தான் முறை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நம்மளோட தம்பி, கூட பிறந்த சொந்த தம்பி. வீடியோ எடுத்து முன்னால் முன்னால் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற அவரும் வந்து நம்மளோட மாமாட மகன் அத்தான். அவர் தான் வந்து நம்மளுடைய வீடியோக்கெல்லாம் வந்து கேமராமேனா தற்பொழுது வந்து பணி புரிஞ்சு கொண்டிருக்கார். சரி, நம்ம அப்படியே உள்ள போவோம் என்ன தம்பி இப்போ கேட்க வேண்டும். பார்த்தீங்க அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இன்றைய தருணம் நம்மளுடைய அதிமேதகு கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐயாவோட பிறந்தநாள் கூட. அவருக்கும் வந்து இந்த இடத்த நாங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நம்ம அப்படியே வந்து உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த கண்டிப்பாக சொல்லணும். நான் வந்து ஆரம்பத்தில் வந்து லக்ஷனுக்கு கெல்பி மீடியா செய்யும் போது ஏதாவது உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருந்தேன் நான். ஆனால் ஆரம்பத்தில் வந்து எனக்கு அந்த அளவான உதவிகள் கிடைக்கப்பெறல. அப்போ வந்து வெறுமனமே ஒரு வீடியோ எடுத்து போட்டது உதவி கிடைக்காம விட்டால் அவங்க மன உளைச்சலுக்கு உள்ளாவங்கன்ற நோக்கத்தோடு நம்ம வந்து ஆரம்பத்தில் எடுக்கலை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து லக்ஷனை வந்து நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டவங்க எந்த விதமான உதவியும் அவருக்கு கொடுக்கல. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து குறிப்பாக வந்து ஒரு ஒரு ஐந்து ஆறு மாதம் இருக்கும் எங்களுடைய voice of Anishan YouTube channel ஊடாக எங்களுடைய அத்தான் தான், அவன் ஒரு ரிலேட்டிவ் பையன், தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறாங்களுக்கு தெரியும். அவன் வந்து தம்பிக்கான ஒரு வாழ்வார் உதவியை செய்திருந்தான். அந்த வகையில் அந்த உதவியை செய்த அந்த அண்ணாவங்களுக்கும் அந்த அக்காங்களுக்கும் நான் இந்த இடத்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, அந்த சேனலூடாக உதவி செய்த அந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷனுக்கும் இந்த இடத்த நன்றி. சரி, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா இடத்தை நம்ம பேசிக்கொண்டு நிற்கிறதுல எந்த விதமான பைதாவும் இல்லை, உள்ள அப்படி போவோம்.
போட்டாங்க போல கேட்காதீங்க உள்ள.
கூட வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, காட்டுங்க எப்படி ஓட்டண்டு. மழை பெய்து கொண்டிருக்கி, மழைக்கு நினைஞ்சிட்டாங்க ஆகல். சரி, அப்படி போவோம் உள்ளே வாங்க, டக்குன்னு உள்ள ஏசி கொண்டிருக்காங்களே எனக்கா மழையில நினைக்கிறோம் வச்சுட்டு இருக்கா, உள்ள போவோம் உள்ள போவோம்.
கேக்கும் கரைஞ்சி வைக்கிறோம்.
கேட்கறேன் கேட்கறேன்னு சொல்றேன். வேற ஒரு பண்ணா நாள் நல்ல ஜோக் நம்மட நண்பன்.
இதுடா எப்படியா இதாடா
என்ன ரெண்டு கட்டி தாங்கடக்கு.
என்ன பார்க்கணும்.
ஆ தாங்க. என்ன மாதிரி மாமா நம்ம எங்க lakshan தம்பி? lakshan என்ன மாதிரி எப்படி சும்மா இருக்கீங்களா? ஆ, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஆ சரி, ஓகே ஓகே, விஷ் பண்ணுங்க தம்பி எல்லாரும்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
தம்பி
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
தம்பி தம்பி தம்பி
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என்ன செய்யறீங்க? கேக் வெட்டினா அண்டைக்கு? கேக் வெட்டினா? ஆ, ஆறு வண்டி வந்துட்டேன்.
அப்பா
அப்பா வண்டி வந்தா? ஆ ஆ சரி சரி. பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையிலேருந்து வர ரெடியாக இருந்து நாங்கள் ஃபுல்லாக மழை தானே, வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது.
ஆ
எதிர் எதிர்பார்த்த lakshan நான் அண்ணா வருவேன். ஆ பார்த்தீங்கன்னா டெய்லியாக வந்து கோல் எடுப்பான். இப்போ ஒரே ஊருக்குள்ளே நாங்கள் இருக்கிற வடிவாக வந்து டெய்லியாக வந்து கோல் எடுப்பான். காணுக்குள்ள அண்ணா அண்ணான்னு சொல்லுவான். அந்த வீடியோ எடுங்க, நான் வாங்க நம்ம வீடியோ சேர்ந்து செய்யணும், உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை பேசுவான். எனக்கு வந்து டைம் கிடைக்கிறதில்ல. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியும் வந்து நாங்கள் சந்திச்சிருக்கோம், நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் நம்மளோட சேனல்லையும். இன்றைய தருணம் வந்து தம்பி இருபதாவது பிறந்த நாளை கொண்டாடுறார். ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நண்பர்கள் ஃப்ரெண்ட் எல்லாரையும் வந்து கேக் வெட்டும் போது ஒரு சந்தோஷம் தானே. வாங்க உள்ள வாங்கல, என்ன வெக்கப்படுத்துறீங்களா?
இல்லை கேட்க
கேக் கேக்க வெட்டுவோமே வெட்டுவோம். பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்காரு, lakshan. ஐடி ஐடி என்ன திரும்ப மாதிரி நீ வேற lakshan எட்டா என்ன? lakshan இருபது, lakshan எட்டு இன்னொரு சேனல் ஒன்று இருந்தில்ல முதல். ஆ ஆ lakshan பத்தொன்பது. ஓ தம்பிக்கு வந்து நான் தான் நான் தானே பிறந்து அந்த ஞாபகம் இருக்குதா? ஆ ஞாபகம் இருக்குதா? சரி சரி வாங்க கேட்க வேண்டும்.
ஆ ஆ ஆ சரியா. ஆ ஆ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Lakshan. Happy birthday to you. Okay. Ah ah அண்ணா அண்ணா கிட்ட சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ தம்பி நாங்கள் அனுப்பிட்டணுமா? ஆ ஆ ஓகே ஓகே. ஐ ஐசிங் வந்து அப்படி கேக் வேறு ஐசிங் வந்து ஐசிங் வந்து ஐசிங் வந்து அந்த கேக் வேறு வட்டி வட்டி இருக்கு தெரியும்டா.
ஆயுஷ்மான் தான். சரி, நடுவில் பெய்யுது.
ஐசிங்கோட சாப்பிட்டோம்னா உடனே சரி வரது நான் முடியுமா?
இப்போ மழை பெய்யுது.
என்ன லட்சணி இல்லை அப்படின்னு. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து கேட்க வெட்டி முடிச்சிட்டோம். தம்பிக்கு சந்தோஷமா இருக்கா? ஆ ஆ நல்ல சந்தோஷமா?
ஒரே சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ என்ன சொல்றேன்?
ஒன்றாவது அண்ணம்மா வந்திருக்காங்களாம், சந்தோஷமா இருக்காங்க.
என்ன சொன்னா நீ வந்து எங்களுக்கு அந்த கதைகள் வந்து திடீர்னு விளங்குது இல்லை.
ஓ.
இந்த அப்பாண்ட வடிவா இப்போ டெய்லியா வந்து அந்த கதையை கேட்கும்போது அந்த அவரு தம்பி அதை என்ன கதைக்கான்றது விளங்கும். இப்போ நம்மளும் வந்து இப்போ ஒரே ஊருக்குள்ள இருந்தாலும் டெய்லியா வந்து கதைச்சு கொள்றதில்ல, டெய்லியா வந்து பேசி கொள்றதில்ல தானே. அப்பப்போ காணும் போது கிழமைக்கு ஒரு ரெண்டு பேர் நாங்கள் பேசுறதுதான் அது வளமை. சரி தம்பி, லட்சம் வந்து வேற என்ன சொல்ல கொண்டு வரணும். பார்த்தீங்கன்னா லட்சம் வந்து ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி அதுல வந்து ரன் பண்ணி கொண்டிருக்கார். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு லட்சம் பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு அவருக்கு வந்து நோர்வேயிலிருந்து ஒரு போன் வந்து கிஃப்டா வந்துருக்கு தம்பிக்கு. ஆஹ் குமாரன் குமாரன் அவருக்கு வந்து நன்றி சொல்லலாம் அப்படின்னார். அண்ணா நீங்க நன்றி சொல்லுங்க அண்ணாண்டு. அந்த அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா lakshan தம்பிக்கு வந்து அந்த அண்ணா நன்றி சொல்றாரு. சொல்லுங்க.
ನನಗೆ ತುಂಬ ಪ್ರೀತಿ ಕುಮಾರ ನನಗೆ ಕುಮಾರ ಎಲ್ಲಿ ಬಂದಾಗ ಕುಮಾರ ನಿಮಗೆ ಸೋಮ
என்ன
ಸೋಮ ಕುಮಾರ.
டைம் ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா அந்த இப்படி ஒரு இது உதவி எதிர்பார்க்கலன்னு சொல்றேன். இந்த உதவியை எதிர்பார்க்கல, திடீரென்று வந்து நோர்வேல இருந்து ரெட்மி தேர்ட்டின் வந்து அந்த அண்ணா வந்து lakshan தம்பிக்கு கிட்ட வந்து கொடுத்துருக்காரு.
ஓ கிஃப்டாக கொடுத்துருக்கேன்.
உண்மையில வந்து பெரிய அவருக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லை, நாங்களும் வந்து எல்லாரும் வந்து வந்து அவருக்கு ஒரு கேக் பண்ண பெரிய சந்தோஷம். அவர் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல, எதிர்பார்க்கல நாங்களும் வருவோம் என்று. நாங்கள் திடீர்னு வந்திருந்தோம். நாங்கள் உள்ள lakshan தம்பி கேக் வெட்டிட்டு வெளியில வந்துட்டோம். அதுனா கரண்டும் போயிட்டுது. உள்ள வந்து சரியான இருட்டா இருக்குது. அப்போ வந்து வெளியில வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், lakshan தம்பிக்கும் எனக்கும் இருக்குமா இருக்கிற உறவு வந்து எங்க ரெண்டு பேரும் தெரியும். பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல இருந்து நான் சொல்லியிருந்தேன், ஆரம்பத்தில் வந்து நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சில வீடியோக்கள் போட ஆரம்பித்ததும் தம்பி அந்த வீடியோக்களை பார்த்து வீட்டை தேடி வந்துடுவான். அண்ணா எனக்கும் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, திறந்தாங்க, நானும் வந்து வீடியோ போட போகிறேன், என்னையும் வந்து வீடியோவில் அட் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி. அது தம்பியே சொல்லுவான், அவர்கிட்ட கூட தெரியும், நிறைய பேர் தெரியாது. இப்போ நான் சொல்லும்போது உண்மையாக பொய்யாண்டு கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா தம்பியை வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து நாங்கள் இந்த கேக் வெட்ட வந்ததுக்கான காரணம் இந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்புல அதான் நாங்கள் இந்த அடுத்து வந்து உண்மையில வந்திருந்தோம். அந்த இதில் நம்முடைய நண்பன் எல்லாரும் இந்த நண்பன் இருக்கோம். இந்த நண்பனை எப்படி ஃபீல் ஃபீல் பண்றா?
என்ன பண்ணுறோன்னு இந்த மலைக்கு கூட எதிர்பார்க்காம வந்துருக்கோம்.
மலையில விட எதிர்பார்க்க அப்படி வந்து ம் கடுமலையில. ம் அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அடுத்த தரம் வந்து தம்பி கீபோர்டு கீபோர்டு இன்னும் சிறப்பாக செய்யணும் நம்ம.
இப்போ நம்ம வந்ததால ஆ செய்வோம்.
ஆ
இப்போ வந்ததுலேயே அவருக்கு ஒரு நம்ம ஒரு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். நம்ம வந்து ஒரு பெரிய விஷயம் எதிர்பார்க்கல.
எதிர் எதிர்பார்க்கல.
நிறைய பேருக்கு எப்படி வீடியோவில் பார்க்கும்போது எப்படி தெரியுமா, எங்களுக்கு விளங்கல அந்த உணர்வு, அது எங்களுக்கு விளங்கும்.
ஓ
இப்போ நேரடியாக வந்து நின்று கொண்டிருக்கும் போது அந்த ஒரு உணர்வு விளங்கும்,
இந்த பேஞ்ச மலைக்கும் இப்போ நம்ம ஒரு மணி எதிர்பார்த்திருக்க மாட்டோம்.
எதிர்பார்க்கல.
ஆ எதிர்பார்க்கல.
அது மட்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லியிருந்தேன், தம்பியை போல ஒரு முயற்சியான ஒரு இளைஞன் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஒரு ஐயா பார்த்திருக்கேன். அதாவது நம்மளோட கெல்பிங் வீடியோவில் கோப்பாவளி அந்த காலையில் அந்த ஐயா வந்து மரம் ஏறுவார், நிறைய வேலை செய்வார். அதே மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்ற அப்படி ஒரு முயற்சியுடைய தம்பியா வந்து lakshan தம்பி எந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பயிரை நாட்டி கொண்டிருப்பான், பயிரை செய்து கொண்டிருப்பான், இல்லையா அந்த மில்லில் வந்து வேலை செஞ்சு கொண்டிருப்பான், இல்லையா அந்த பயிரில் அந்த கிடைக்கக்கூடிய அந்த ஏதாவது பனங்கிழங்கள், மாம்பழங்கள், பலாப்பழங்கள் எல்லாமே வந்து ஒரு வீடியோ கொண்டு வந்து அதை வந்து விற்று காசாக்கிடுவான்.
ஆ ஆ ஓ ஓ நிறைய பேரை பா கண்டிருக்கோம். ஆமாம்.
அப்படி ஒரு தம்பி தெரியுமா, உண்மையிலே சிறப்பு.
ನಾನು
கேள்வி மீறி செய்யணும்னா நான் சரி சரி செய்யறா.
ஆ அவரும் கேள்வியும் செய்கிறார்.
ஆஹ் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஹெல்பிங் வீடியோஸ்லாம் செய்யறாங்க, கஷ்டப்பட்டு அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்காரு. lakshan தம்பியும் உங்களுடைய சேவையும் வந்து தொடர வேண்டும், சரியா? நம்மளை சேர்ந்து பயணிப்போம் வருங்காலத்துல. ஆ ஆ
நல்லா
நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்றாரு. அப்படி.
நீ ஓ நீங்கள் ஹெல்ப்பாக இருந்தால் நல்லா இருக்கும்.
ம். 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 ஓ நிறைய ம்.
கஷ்டப்பட
ஓ ஓ அது நிறைய கஷ்டப்பட்டாங்க, நிறைய கஷ்டப்பட்டாலும் செய்யணுமா. இப்ப தம்பி என்னன்னு சொன்னா, இப்ப உங்களோட உடல்நிலை வந்து சரியான ஒரு இதுல இல்ல. இப்ப நீங்க உங்களை வந்து நிறைய தூரத்துக்குலாம் ஏத்திட்டு போயிடலாது.
ஓ
இப்ப நம்ம குறிப்பிட்ட ஒரு சில கிராமங்களை நம்ம செய்யலாம், சரியா? நம்ம அப்படி செய்யும்போது செய்வோம். தூரத்துக்குலாம் வரும்போது உங்களுக்கு தலை சுத்தி வரும், பிரயாணம் எல்லாம் பண்றது கஷ்டம் தானே. நம்ம என்ன என்ன தம்பி சொல்றேன்?
கொழும்பு சைட்ல இந்த கதிராமத்துக்குலாம் போயிட்டு வந்தீங்க.
அவன் என்ன சொல்றாரு வணங்கிதா?
கடையில போய்க்க.
அப்படி
இப்ப நீங்க சொன்னதுக்காக சொல்றாரு. கொழும்பு சைடுல கிராமம்லாம் போயிட்டு சொல்றாரு கிராமம்.
போயிட்டு வந்தியா? பாருங்க, நான் சொன்ன ஒரு வார்த்தையா வேண்டி நான் கொழும்பு இருந்து கதிராமலாம் போயிட்டு வந்து நீங்க என்ன அவன் கேட்கான்.
ஓ ஓ
கஷ்டமா
கடவுளே, நான் கதைச்ச கதை கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் வேதனை இருக்கு, கஷ்டம் வர்றதா.
என்ன ஆ நீங்க என்ன தூரத்துக்கு போனா கிரேரு வரும்.
நான் தூரத்தா தூரத்துக்கு தூரத்துக்கு ஒரு கஷ்டம் இல்ல. சரி, ஓகே ஓகே, நான் தம்பி மன்னிச்சு கொள்ளுங்க. சரி தம்பிக்கு எல்லாம் எல்லாம் முடியும் தம்பியால.
எல்லாம்
ம் ம் என்ன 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 தம்பி
அவரால் உதவி பெற்றுக் கொள்ள முடியும்.
விலங்குகள் என்னண்டு என்னங்க சொல்லுங்க, வர சொல்லுங்களேன்.
அவரால் உதவிகள் பெற்றுக்கொள்ள முடியுமா என்றார்.
அவரால் உதவி பெற்றுக் கொடுக்க முடியும்.
ஆ முடியும், அவரால் உதவி பெற்றுக் கொடுக்க முடியுமா? உண்மையில வந்து வாழ்த்துக்கள். பாத்தீங்கன்னா உங்களை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பிரேஷன் ஆகணும்.
ஓ ஓ ஓ
நிறைய பேர் நெகட்டிவான அந்த கமெண்ட் போடுவாங்க, நிறைய நெகட்டிவான வீடியோ போடுவாங்களே, அவங்க இந்த கதையை கேட்டுக்கொள்ளுங்க.
ஓ வேற ஒன்றும் செய்யலை அப்படி என்று சொல்றாங்களால நிறைய கிராமங்கள் இருக்கு வீட்டில்.
என்ன சொல்றீங்க? ஓ அதான்.
சந்தோஷம்.
ம்
அதான் வந்து
ம் உண்மையிலே அது சந்தோஷமா. நான் கண்ணாக்கெல்லாம் வந்து சந்தோஷம்.
ஆ சந்தோஷம் வேண்டாம்.
வந்து
ம் ம் ஆ சரி சரி, ஓகே. அனிஷன்னா ரொம்ப மிஸ் பண்றாராம். சரி ஓகே. மாமா என்ன பேச நினைக்கிறீங்க? வாங்களே. பாத்தீங்கன்னா மாமா மாமான்னு பேசிக்கொண்டு என்னன்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி இருக்கும். ஒரே ஊருக்குள்ள இருந்த வடிவாகும். அது மட்டும் இல்லை, சின்ன வயசுல இருந்தே வந்து மாமா மாமான்னு கூட்டு பழகிட்டு, அது மட்டும் இல்லை ரிலேட்டிவ் முறையில கொஞ்சம் தூரத்து சொந்தம் தான். சின்ன வயசுல இருந்து அப்படியே பழகிட்டது. அதால வந்து மாமான்ட்டு கூப்பிடுற. ஸோ நெருங்கிய சொந்தம் இல்லை, ஆனால் கொஞ்சம் தூரத்து சொந்தம் தான். சரி ஓகே, ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தோட இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிற இறுதி கடத்துக்கு வந்துட்டோம்.
அண்ணா
அனு அண்ணா, அனுஷ் அண்ணா, அனு அண்ணா, நெலிஷ் அண்ணா, நெலிஷன் நெலிஷ் அண்ணா.
எல்லாரும்
ஆ எல்லாரையும் ஒருமிக்க பார்த்தா ஒரு சந்தோஷம். அது அதுதானே அவருக்கு கவலையா இருக்கான்.
ஆ ஆ
இப்ப அனுஷ் அண்ணா, Anu அண்ணா, நெலிஷ் அண்ணா, நம்ம எல்லாரும் ஒரே வீடியோல வரணுமா எப்படி சொல்றாங்க?
ஆ அப்படி சொல்றாரு.
ம் ஆ இன்னும் சந்தோஷமா இருக்குமா? ம் சரி ஓகே, நம்ம முடிப்போம் என்ன லட்சம் இந்த வீடியோவை. ம் அடுத்த கீ பர்த்டேல இன்னும் பெருசா செய்வோம் நம்ம, சரியா? இருபத்தி ஓராவது கீ பர்த்டே.
இதோட சேர்த்து என்ன பத்து பேர் நிறைய பேர் வந்தாங்க கூட.
ஆ ஆ ம்
நாலு புள்ளிய செய்யும் நாலு புள்ளிய இன்னும் பேச
ம் ஆ இன்னும் பெருசா செய்யணும். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். உண்மையிலே இந்த சந்தோஷமா வந்து இந்த தருணங்கள் அமைந்திருந்தது. ஆஹ் இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உண்மையிலே வந்து நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு அது எப்படி சொல்றேன்னு எங்களுக்கு விளங்கல. ஏன்னா நினைச்சேன் ஒரு சந்தோஷமா வந்து நடந்து முடிஞ்சிருக்குது தம்பிர பிறந்த நாள்.
ஓ
அடுத்த முறை வந்து அடுத்த நாளுக்கு வந்து ஹீ பர்த்டே இருபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறாய். தற்பொழுது வந்து இருபதாவது பிறந்த நாள், இருபதாவது வயதுல வந்து கால் காலடி எடுத்து வச்சிருக்கீங்க. கண்டிப்பா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கடவுள் வேற ஆசீர்வதிப்பார். பல்லாண்டு காலம் நீடோடி வாழ்வார். நன்றி. ஓகே, பல்லாண்டு காலம் நீடி நீடோடி வாழ்வார் என்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ நாங்க இதோட முடிச்சுக்கொள்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து ஓகே ஓகே கண்டிப்பா உண்மையிலே வந்து இப்படி ஒரு அன்பான தம்பி கிடைச்சது எங்களுக்கு வந்து சந்தோஷம். ஆஹ் இன்னும் மாதிரி வீடியோல சந்திக்கும் வரை அவர் என்ன சொன்னு நிறைய பேர் விளங்கிருக்கும்.
ஓ
ஆஹ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ நாங்க சேர்ந்து சந்திப்போம். இதே மாதிரி நிறைய வீடியோ எடுப்போம் அப்படின்ற மாதிரி தம்பி சொன்னார்.
ஓ
கண்டிப்பா வந்து நடக்கும். ஏன்னா நெல்சன் ஆஹ் நெல்சன் வந்து என்ன பேசாம இப்ப என்ன வேற ஏதாவது நீ சொல்லிக்கொள்ள விரும்புறியா?
ஓ அப்படி சொன்னார்.
எப்படி இருந்தீங்க தருணம்? என்னடா இப்ப நிறைய தானே இப்ப நீங்க வந்து வீடியோல வரணும்னு ஆசைப்பட்டு வீடியோ பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும்.
ஓ ஓ
இப்ப நேரடியா வந்து ஒரு ஓ அனுபவம் ஒரு மாதிரி இருக்கும்.
நானே நானே எதிர்பார்க்கல. ஆ ஆ ஆ
அதான் ம் ம். Anu Anu அண்ணா விஜயன். சரி சரி, எனக்கு ஓகே, நன்றி. இல்ல அதே இல்லை, இது நம்ம தம்பி, அண்ணன் தம்பி, சரியா? சரி ஓகே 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 சரி சரி ஓகே. பாத்தீங்கன்னா
எல்லாருக்கும் நன்றி சொல்றாரு.
எல்லாருக்கும் நன்றி. ஓகே ம் thank you so much. Okay, பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து சந்தோஷமாக வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய் பாய்.
பாய் பாய்.